அதிமுகல வேட்பாளராக இருக்கிற ஆற்றல் அசோக்குமார் ஒரு கடுமையான போட்டியை கொடுப்பார் உங்களுக்கு.
அப்படி ஒன்றும் இது வரைக்கும் ஒன்றுமே தெரியலையே.
இல்லை, அவர் பாஜகலேருந்து வந்திருக்கிறாரு.
சரிங்க, பாஜகவிலிருந்து வந்தோன்னா போட்டி ஆயிருமா? எடப்பாடி அவர்களே பின்னாடி வருத்தப்படக்கூடிய ஒரு வேட்பாளராக இருப்பார். அவரையே ஏமாற்றக்கூடிய
உங்கள் சத்யாவில் ஐபோன் பதினைந்து இப்போது வெறும் அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டுமே. இதுவரை வழங்கப்படாத குறைந்த விலையில் முந்துங்கள். இச்சலுகை ஏப்ரல் பத்து முதல் ஏப்ரல் பதினைந்து வரை. உங்கள் சத்யா.
ஆற்றல் அவர் வந்து அசோக் வந்துங்க RSS பின்னணியில் தான் இருக்கார். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லைங்க. நாலஞ்சு பக்கம் ஃப்ளெக்ஸ் வச்சுருக்கிறாங்க. அதில் மோடி படம் போட்டது நான் அப்படியே தான் இருக்குது. அதை அவர் எடுக்கவே இல்லை. ஏன் எடுக்கலைன்னா, சரி மறுபடியும் ரெண்டு மாதம் கழிச்சு திரும்பி அதுக்கு தானே போக போகிறோம்.
இப்போ பாஜக வேண்டாம்னு நினைக்கிறாங்க, அதிமுகவை ஆதரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
உன் கட்சிக்காரரே நம்பகத்தன்மை இழந்துட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து Edapadi Palanisamy மௌனம் தான் சாதிக்கிறாரு. நாடாளுமன்ற எலெக்ஷன் நடத்துகிற மாதிரி தெரியலைங்க.
கேன்சர் பேஷண்ட்ஸ் அதிகமாக இருக்கிற இடம் வந்து ஈரோடு. இப்போ அண்ணாமலை சொல்கிறார், நாங்கள் வந்தால் வந்து மருத்துவமனை இங்கே வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாரு.
அவரை தமாஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லுங்கள். அவர் மொதல் எய்ம்ஸே பத்து வருஷம் ஆச்சு.
ஆனாலும் வாக்கு சதவீதம் அப்படின்றது நாடாளுமன்ற தேர்தலை விட கொஞ்சம் குறைவாக தானே இருக்குது.
மேற்கு மண்டலம்ங்கிறது திமுகவின் கோட்டை தான். அது முதல்ல ஆரம்ப காலத்தில் திமுகவின் கோட்டையாக தான் இருந்தது. இடையில வந்து
மோடியோட திட்டங்கள் எல்லா கிராமம் வரை சென்றடைஞ்சிருக்கு.
என்ன திட்டங்க எனக்கு ஒன்றுமே
இல்லை, விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறது.
மோடி மக்கள்கிட்ட வந்து அவ்வளோ ஒரு அவப்பெயர் அவர் வாங்கிட்டாருன்னு.
நீங்கள் நீங்கள் வெற்றி பெற்றாலுமே கூட மத்தியில் ஒரு ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்னு நம்புறீங்களா? மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியின் திமுக வேட்பாளர் திரு KE prakash அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுகவில் ஸ்டாலின் இளைஞரணி செயலாளராக இருக்கும்போது நீங்கள் இளைஞரணி அமைப்பாளராக இருந்திருக்கிறீங்க. தற்போது Udhayanidhi Stalin வந்து செயலாளராக இருக்கும்போது நீங்கள் இளைஞரணி மாநில துணை செயலாளராக இருக்கீங்க. ஈரோடு மாவட்டம் அப்படிங்கிறது வந்து பிரிக்கப்பட்டு திமுக நேரடியாக அது வந்து களம் காணல. முதன்முறையாக திமுக களம் காண்றீங்க. அதே சமயம் நீங்கள் உங்களுக்கு முதல் முறை இது ஒரு புதிய முகம், எப்படி உணர்றீங்க இதை?
இது ரெண்டுமே முதல் முறை கிடையாதுங்க. அதாவது நாங்கள் கூட்டணிக்கு வந்து ஈரோடு பிரிக்கப்பட்டதுக்கப்புறம், தொகுதி பிரிக்கப்பட்டதுக்கப்புறம் கூட்டணிக்கு ரெண்டு முறை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கூட்டணி வேட்பாளரை எப்போவுமே தர்மத்தின் அடிப்படையில் எங்கள் அண்ணன் தளபதி சொன்ன மாதிரி அது எங்களுடைய வேட்பாளராக தான் நாங்கள் இது வரைக்கும் வேலை செஞ்சுருக்கிறோம். அதே மாதிரி நான் வந்து முதல்ல உள்ளாட்சி அமைப்பு தேர்தலில் என் மனைவியை நிறுத்தி இரண்டு முறை தேர்தலை சந்திச்சிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பார்த்திங்கன்னா அதுலேயும் நான் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஊராட்சி ஒன்றிய குழுப்பினர் குழு உறுப்பினராக மொடக்குறிச்சியில் மொடக்குறிச்சி ஒன்றியத்தில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதனால் தேர்தல் பணிங்கிறது எங்களுக்கு வந்து புது அனுபவம் கிடையாது, பழைய அனுபவம் தான்.
உதயநிதியின் அன்பை பெற்ற வேட்பாளர் அப்படின்னு அதிகமாக பேசப்படுது, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நாம் எல்லாருமே அன்பை பெற்ற வே வேட்பாளர்கள் தான். அதில் வந்து நான் மட்டும் எனக்குன்னு தனி முக்கியத்துவம் இது நான் நினச்சிக்கலைங்க. அண்ணனுடைய அன்பு அத்தனை பேர்த்துக்கு இருக்குது. நான் வந்து அண்ணனுக்கு கீழே, உதயாண்ணனுக்கு கீழே நான் வந்து துணை செயலராக இருக்கிறனால ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நினைக்கிறாங்க. அண்ணன் வந்து எந்த வேலை சொன்னாலும் அந்த எந்த பணியை கொடுத்தாலும் அந்த பணியை வந்து உடனே நான் முடிக்கணும்னு தான் நினைப்பேன். அது வந்து என்னுடைய குணாதிசயம். சின்ன வயசுலேருந்தே ஒரு பணியை எடுத்தேன்னா அதை முடிச்சிடணும் உடனே அப்படின்னு நினைப்பேன். அதில் வந்து நான் தளபதி தலைவர் வந்து கீழே பணியாற்றும் போது அப்படி தான். அவர் வந்து ஒன்று அறிவிச்சாருன்னா நாங்கள் மாவட்ட அமைப்பாளர், அப்போ வந்து ஒருங்கிணைஞ்ச மாவட்டத்துக்கு முப்பத்தி ஆறு அமைப்பாளர் இருந்தால் அதில் பார்த்திங்கன்னா பயங்கர போட்டியாக இருக்குது, யார் ஃபஸ்ட்டு பண்ணுறதுன்னு. அதில் ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு முன்னாடி நான் ஒடியாந்துருவேன், அந்தளவுக்கு வேகமாக செய்வேன். எதாக இருந்தாலும் உடனே அறிக்கை கொடுப்போம், உடனே செய்வோம். நாளைக்கு செய்யலாம் அடுத்து வரட்டுன்னுலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன், உடனே செஞ்சுருவேன். அதே மாதிரி தான் உதய அண்ணன். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு அண்ணன் வந்து பொறுப்பேற்றார். முதல் நிகழ்ச்சி எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. சுதந்திர போராட்ட வீரர் தியா தீரன் சின்னமலையினுடைய நிகழ்ச்சி தான் முதல் நிகழ்ச்சி. அது எனக்கு ஒரு பெருமையான காலத்துக்கு அழியாத வரலாறு, அண்ணனுடைய முதல் நிகழ்ச்சி நடத்தணுங்கிறது. சுதந்திர போராட்ட தியாகி அண்ணன் தீரன் சின்னமலையினுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி. அதே மாதிரி நாங்கள் வந்து முதல் இது போட்டு குளம் தூர்வாரி கொஞ்சம் சமூக பணிக்கு வந்து இளைஞரணிக்கு முக்கியத்துவம் அதை எடுத்து பண்ணலான்னு சொல்கிறப்போ குளம் தூர்வாரும் பணி எங்கள் மொடக்குறிச்சி தொகுதியில் சிவகிரி பேரூராட்சியில் மிகப்பெரிய அளவில் அண்ணன் அன்பில் மகேஷ் சின்னப்பா வந்து துணைச் செயலராக இருந்தாங்க, இளைஞரணியுடைய துணைச் செயலர். அவருடைய தலைமையில் வந்து அந்த குளம் தூர்வாரும் பணியை துவக்கி வச்சுட்டு போனாங்க. அப்போ பணியை தூ தூர்வாரும் பணியை துவக்கி வச்சாங்க. தூர்வாரும் பணி முடிஞ்ச உடனே அந்த குளத்தை வந்து ரொம்ப தண்ணி இல்லாமல் இருந்தது. வந்து அண்ணன் உதயாண்ணன் தான் வந்து அந்த குளத்தை திறந்து வச்சாங்க. திறந்து வச்ச அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு ஆண்டு காலம் ஐந்து ஆண்டு காலம் முடிஞ்சு இது வரைக்கும் தண்ணி வற்றவே இல்லை. இன்றைக்கி வரைக்கும் தண்ணி இருக்குது.
இப்போ சமீபமாக சேலம் இளைஞரணி மாநாட்டில் கூட உங்களுடைய பங்கு அதிகம் இல்லையா?
சரி, ஆமாங்க.
ம்.
அது அண்ணன் வந்து எந்த பணி கொடுத்தாலும் நாங்கள் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து தனியாக எனக்குன்னு ஒரு முக்கியத்துவமாக நான் அதை கருதலைங்க. எல்லோரும் சேர்ந்து எல்லோரும் போட்டி போட்டுக்கிட்டு செய்கிறாங்க.
இப்போ உங்கள் தந்தையார் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அவர் கிளை செயலராக இருந்திருக்கிறார் திமுகவில். இத்தனை ஆண்டு காலம் கழித்து திமுகலே அந்த பயணம் உங்களுக்கு போயிருக்கு. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குறீங்களே, அந்த பயணம் எப்படி இருக்கு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்திருக்காருங்கிறது இன்று வரை இருக்கிறாங்க.
சரி. ஆ
அதுதான் அன்று வரை இருக்கிறாங்க. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் முத முத நான் உறுப்பினர் என்ன அப்பா தான் ஆக்கி விட்டாங்க, உறுப்பினர் ஆக்கி விட்டாங்க. அதுலேருந்து அப்போ எனக்கு ஒரு பதிமூணு பதினாலு வயசு தான் ஆச்சு. அதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நான் படிப்பு, தொழில் வேலைக்கு இருந்தேன், தொழில் பண்ணேன். அது கூட அரசியலும் தொடர்ச்சியாக அரசியல் மீது பண்ணிக்கிட்டு வரேன்.
இல்லை, அப்பா திமுகவில் இருக்காரு, நம்மளும் திமுகவில் வேலை செய்யணும், இல்லை திமுகவில் இருக்கணுன்றதா, இல்லை கொள்கை ரீதியாக என்ன என்ன ஈர்த்தது உங்களுக்கு திமுக?
இல்லை அப்பா அதாவது அப்படியே பழகி பழகி அப்படியே எனக்கு இதாகிடுச்சு. அப்புறம் மறுபடியும் எனக்கு தலைவர் தலைவர் மேலே ரொம்ப ஈர்ப்புங்க எனக்கு, தளபதி மேலே. என்ன அவர் சொல்லிட்டாருன்னா அது எனக்கு அப்படியே ஒரு வேத வாக்கு தான். அவர் தான் தளபதி தான் என்னை பார்த்த முதல் பெரிய தலைவர். எனக்கு அவர் தான் தலைவராக நினச்சி இன்றைக்கி வரைக்கும் நான் இப்போ பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க.
ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகல வேட்பாளராக இருக்கிற ஆற்றல் அசோக்குமார் அவர் ரொம்ப வலிமையாக இருக்கார், அவர் நிறைய சமூக பணிகளை மேற்கொண்டிருக்கிறாரு அப்படின்னு அவருடைய சமூக வலைதளங்களில் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் சமூக பணி பண்ணுறதை நம்ம வரவேற்கிறோம், அதில் ஒன்றும் நாங்கள் வந்து இது இல்லை. ஆனால் அவர் எத்தனை ஆண்டு காலமாக சமூக பணி பண்ணுறாருங்கிறது ஒரு முக்கியமான இது. இப்போ அவங்க தாயார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினராக அதிமுகவில் இருந்தாங்க. அப்போ இருந்து அப்படியே அந்த பணி தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா உண்மையாலுமே நல்லா இருந்திருக்கும். ஆனால் அவங்க வந்து அப்போவுமே பெருசாக எதுவும் செய்யலை. ஈரோடுக்கு ஒரு எம்பியாக பேர் சொல்லும் திட்டங்கள் எதுவுமே கொண்டுட்டு வந்த மாதிரி தெரியல.
ம் ம்
அப்போ வந்து எங்களுக்கெல்லாம் பதினாலு பாஞ்சு வயசு பதினாலு வயசு இருந்தனால எங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி அவங்க நிறைய பேர்த்துக்கு வந்து அவங்க இருந்தது இப்போ தான் அடையாளம் தெரியுது. அப்புறம் அவர் சமூக பணிங்கிறது வந்து இப்போ இந்த ஒரு ரெண்டரை வருஷமாக தான் செய்கிறாரு, ரெண்டரை ரெண்டரை வருஷமாக செய்கிறாரு. அந்த சமூக பணியில் வந்து பார்த்திங்கன்னா அது என்ன பண்ணுறாருன்னா பத்து ரூபாய்க்கு சாப்பாடு ஒன்று கொடுக்குறாரு.
ம்
எத்தனை பேர்த்துக்கு கொடுக்குறாரு? வர்றவங்க எல்லாத்துக்குமே கொடுக்குறாருங்க. ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் அவ்வளோதான். டோக்கன் தானுங்க, டோக்கன் சிஸ்டம். அந்த டோக்கன் முடிஞ்சதே அதோடு நிறுத்திடுறாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி அந்த இப்போ ஈரோட்டில் ஒரு இடத்துல வந்து பிரஃப் ரோட்டில் கொடுக்குறாரு. அந்த இடத்துக்காரர்கிட்ட ஏதோ தவறான ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அதெல்லாம் கேஸ் ஆகி இப்போ வெளியே வந்திருக்குது.
ம் ம் இல்லை, அவரும் ஒரு
முறைகேடாக தான் அந்த இடத்த இப்போ பயன்படுத்துகிறாரு அப்படின்னு வந்திருக்குது. அதே மாதிரி கோயிலுக்கு பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. ஒரு இருபத்தி ஐயாயிரரூவா தான் மேக்ஸிமம் ஒரு கோயிலுக்கு கொடுக்குறாரு. ஆமாம், இருபத்தி ஐயாயிரரூவாய் கொடுத்துட்டு அந்த இடத்துல ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சிடுறாரு. தன்னுடைய ஃபோட்டோ பெருசாக போட்டு ஆற்றல் அசோக் அப்படின்னு போட்டுறாரு. ஆனால் நான் மறுபடியும் தகவல் உரிமை சட்டத்தில் இந்த இவர் எப்படி இதை பண்ணிகிட்டு இருக்காருன்னு சொல்லி விசாரிக்கிறப்போ அது வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு கவர்மெண்ட் ஃபண்ட் இருக்குது, அது மூலியமாக தான் பண்ணியிருக்காரு. அவர் கையிலேருந்து ஒரு ரூபா போட்டு போட்டு பண்ணது இல்லைங்கிறத தகவல் எனக்கு கிடச்சிருச்சுங்க. இதுதான்
இல்லை, அவர் ஒரு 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 கடுமையான போட்டியை கொடுப்பார் உங்களுக்கு அப்படின்னு பேசப்படுது.
அப்படி ஒன்றும் இது வரைக்கும் ஒன்றுமே தெரியலையே. எங்கேயுமே அந்த நாங்கள் பிரச்சாரத்துக்கு வந்து முப்பது நாளாக போயிட்டுருக்குறோம். மூணு வருஷமாக நாங்கள் வந்து இந்த மக்க அதாவது எங்கள் ஆட்சி வந்து மூணு வருஷம், நான் முப்பது வருஷமாக ஃபீல்டில் இருக்கிறேன். எனக்கு எந்த இடத்துலையும் போட்டிங்கிற மாதிரியே ஒரு இது
இல்லை, அவர் பாஜகலேருந்து வந்திருக்கிறாரு.
சரிங்க. பாஜகவிலிருந்து வந்தோன்னா போட்டி ஆயிருமா? அவர் இன்னும் வந்து அது உறுதிப்படுத்தலையே. அவர் வந்து தந்தி டிவி நெறியாளர் கேட்ட கேள்விக்கு இன்னும் அவர் பதில் சொல்ல, திரும்பி நீங்கள் பிஜேபிக்கே போயிடுவீங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டது இது வரைக்கும் அவர் பதிலே சொல்லலை.
இன்னைக்கு அவர் அதிமுக வேட்பாளர் தானே?
இல்லை, இன்றைக்கி அதிமுக வேட்பாளராக இருக்கலாம், ஆனால் நம்பகத்தன்மை இல்லாத வேட்பாளராக தான் இருக்கார். எடப்பாடி அவர்களே பின்னாடி வருத்தப்படக்கூடிய ஒரு வேட்பாளராக இருப்பார். அவரை அவரையே ஏமாற்றக்கூடிய ஒரு வேட்பாளராக அவர் வருவார். ஆற்றல் அவர் வந்து அசோக் வந்துங்க RSS பின்னணியில் தான் இருக்கார். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லைங்க. ஏன்னா அவங்க அம்மா என்ன பிஜேபியில் இருக்காங்க, அவங்க உறவினர் எல்லாமே பிஜேபியில் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. இவர் இன்னும் இது வரைக்கும் எனக்கு தெரியும் இந்த மாதிரி க ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தவே இல்லையே. அவங்களுடைய கலர் உடைய மஃப்ளரே எதுவும் போடல. ஒரு ஒரு அடையாளம், அதிமுக அடையாளங்கிறத அவர் வெளியே இன்னும் இது எங்கேயுமே காட்டிக்கல. நாலஞ்சு பக்கம் ஃப்ளெக்ஸ் வச்சுருக்கிறாங்க, அதில் மோடி படம் போட்டது நான் அப்படியே தான் இருக்குது. இன்னும் அவர் அதை எடுக்கவே இல்லையே.
பழசு முன்னாடி வச்சதா?
ஆமாம், முன்னாடினா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வச்சுருந்த ஃப்ளெக்ஸில் பூரா மோடி ஃபோட்டோ, அவரது மோடி ஃபோட்டோ இருக்குது. அதை அவர் எடுக்கவே இல்லை. ஏன் எடுக்கலைன்னா, சரி மறுபடியும் ரெண்டு மாதம் கழிச்சு திரும்பி அதுக்கு தானே போக போகிறோம், உறுதியாக வெற்றி பெற போகிறதில்ல, தோல்வி தான் அடைவார். திரும்பி அங்கே வர ஃப்ளெக்ஸ் செலவு ஏன் பண்ணணும்னு சொல்லி அதை எடுக்காமல்
இல்லை, அப்போ அதிமுக அப்படி ஒரு கேண்டிடேட் நிறுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி தான் நிறுத்தியிருக்கிறாங்க.
ஆ
நீங்கள் இந்த அதிமுகக்கார ஒரு அடிமட்ட தொண்டன் போய் நீங்கள் பேட்டி கேட்டிங்கன்னா தான் தெரியும்.
இல்லை, என்ன காரணம் அதுக்கு?
அதுதானுங்க இதில் வந்து எடப்பாடி அவர்கள் ஏமாந்துட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு தெரியும்
இல்லை, இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணியில் தமாக விஜயகுமார் அவர் போட்டியிடுறாரு. இப்போ தமாகாவுக்கு ஒரு ஒரு வாக்கு வங்கி இருக்காங்கன்னு கேட்குறேன்.
விஜயகுமார் தான் நிற்கிறேன். வாக்கு வங்கி வந்து கொஞ்சம் சரிஞ்சிருச்சுங்க முதலையாட்டில். முதல்லலாம் நல்லா இருந்தது. திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வாக்கு வங்கி இங்கே நல்லா தான் இருந்தது. அவங்களும் மாறி மாறி போய் இப்போ பிஜேபிக்கு போயிட்டாங்க. பிஜேபியுமே அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரில. அதனால் அவங்க வாக்கு வங்கி ரொம்ப கணிசமாக ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. ரொம்ப கணிசமாக தான் இருக்குதுங்க.
அப்போ யாருமே உங்களுக்கு போட்டி இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாக போட்டியே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் மக்கள் நினைக்கிறாங்க. நான் நினைக்க மக்கள் நினைக்கிறத நான் சொல்கிறேன்.
இப்போ ஈரோடு மாவட்டம் பொறுத்த வரைக்கும் மேற்கு மண்டலத்தில் பாஜக வந்து கொஞ்சம் வளர்ந்துருக்குறாங்க அப்படின்லாம் பேசுகிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
அது வந்துங்க அது ஒரு மாயையாக தான் நான் நினைக்கிறேன். அதிமுகனுடைய ஓட்டர்ஸ் பூராமே அங்கே போயிட்டாங்க, முழுசாகவே வந்து பாஜகவுக்கு போயிட்டாங்க. யங்ஸ்டர்ஸ் எல்லாமே அதிமுகனுடைய யங்ஸ்டர்ஸ் தான் அங்கே போயிட்டாங்க. அது வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற இருந்தாங்க இது இது வரைக்கும். இப்போ ஒன்றா பிரிஞ்ச மாதிரி நடிக்கிறாங்க. அதான் அந்த மக்கள்லாம் இப்போ வந்து இப்போ தோல்வின்னு ஒன்று வர்றப்ப வந்து திரும்பி அவங்க வந்து எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தடுமாறி இப்போ திமுகவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனால் அதிமுகவை நம்பலை. அதிமுக இருந்தவங்க பிஜேபிக்கு போய் திரும்பி திமுகவுக்கு. ஆனால் உதயநிதி அண்ணனை வந்து ரொம்ப அதாவது இளம் தலைவராக நினச்சி எல்லாருமே திரும்பி அவருடைய செயல்பாடு, அவருடைய எளிய அணுகுமுறை இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அங்கே அதிமுகவில் இருந்தவங்க பிஜேபிக்கு போய் பிஜேபியில் இப்போ திரும்பி நம்ம திமுகவுக்கு வராரு, இளைஞரணிக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தான் போகுதுங்க இன்றைக்கி.
அதிமுக பாஜக வந்து தனித்து நிற்கிறாங்க. இப்போ அதிமுகவை ஆதரிப்பாங்கல்ல, இப்போ பாஜக வேண்டாம்னு நினைக்கிறாங்க, அதிமுகவை ஆதரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அவ அதாங்க நம்பகத்தன்மையை இழந்துட்டாங்க. அந்த ஓட்டர்ஸ் பூராமே உன் கட்சிக்காரரே நம்பகத்தன்மையை இழந்துட்டாங்க. ஒரு ஒரு லீடர் என்ன எப்படி இருக்கணும்னு தெரியுங்களா? இப்போது ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க, கடுமையாக மோடியை எதிர்த்தாங்க, வெளியே கோர வச்சுருந்தாங்க மோடியை. மோடியா லேடியான்னு கேட்டாங்க. இப்போ இன்றைக்கி அண்ணன் தளபதி இருக்கிறாங்க, இன்றைக்கி வந்து மோடியா ஸ்டாலினா அப்படின்னு இந்தியா பூரா தெரியுது. பெரிய லீடர் இன்னைக்கு வந்து அந்த எதிர் எதிர்ப்புலேயே ஒரு பெரிய லீடர் ஆகிட்டார் இன்னைக்கு அண்ணன். ஏன்னா ஒரு எதிர்த்த க ஆனால் இன்னைக்கு வந்து Edapadi Palanisamy மௌனம் தான் சாதிக்கிறாரு. ஒரு சின்ன தவறை கூட இன்னும் இது வரைக்கும் அவர் வாய் திறந்து சுட்டி காட்டலையே மோடியை பற்றி.
இல்லை, அவரு தேசிய கட்சியில வேணான்ட்டார்ல எடப்பாடி.
சரி, தேசிய கட்சி வேண்டான்ட்டாரு. ஏதாவது ஒன்றாவது வந்து மோடி செய்கிற தவறுகளை எடுத்து சொல்லணும்ல. விலைவாசி உயர்வையாவது கண்டிச்சிருக்கோன்னு. கேஸ் விலை முந்நூறுரூவா இருந்த கேஸ் விலை ஆயிரத்தி இரநூறுவா போச்சு. இன்றைக்கி அதையாவது கண்டித்து அவர் ஒரு அறிக்கை விடணும்னு எதுவுமே சொல்லலையே. அவர் அமைதியாக அப்படியே இருக்கார். கவுன்சிலர் எலெக்ஷன் நடத்துகிற மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கார் அவர். அவர் நாடாளுமன்ற எலெக்ஷன் நடத்துகிற மாதிரி தெரியலைங்க, கவுன்சிலர் எலெக்ஷன் நடத்துகிற மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கார்.
இப்போ இந்த மேற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் சொன்னீங்க அவர் வந்து அவர் சமூக பணிகள்லாம் சொல்கிறாரு தவிர அதெல்லாம் கேள்விக்குறியா இருக்குன்னு. இப்போ நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்திருக்கிறீங்க?
நாங்கள் செஞ்சனால தான் இன்றைக்கி நிற்கிறோங்க. எங்கள் தலைவர் செஞ்சு கொடுத்ததே எனக்கு பெரிய பக்கபலமாக இருக்குது. அதாவது முத்தமிழர் கலைஞர் ஆட்சி காலத்தில் செஞ்ச திட்டங்கள் இன்னைக்கு வரைக்கும் மக்களுக்கு இன்று வரை பாதுகாப்பாக இருக்குது. அது ஒன்று சொல்லணும்னா இலவச மின்சாரம் விவசாயிகளுக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் ஏழாயிரம் கோடி கூட்டுறவு கடன் தள்ளுபடி. அதுபோக தொழில்துறைக்கு எத்தனையோ முக்கியத்துவம் கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க. அண்ணன் தளபதி வந்ததுக்கப்புறம் மூணு வருஷத்தில் பயனடையாத பயனாளிகள் குடும்பமே தமிழ்நாட்டு ஒரு குடும்பம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அது பெரிய வசதி படைத்தவர்கள் வந்து கீழே ரொம்ப வசதி குறைந்தவர்கள் வரைக்கும் அனைவருமே ஏதோ ஒரு இடத்துல பயனடைஞ்சிருக்கிறாங்க. அது எனக்கு பக்கபலமாக இருக்குது. என்னோடய சமூக பணிங்கிறது நாங்கள் முப்பது வருஷமாக நாங்கள் பண்ணாதங்களா எல்லாமே மருத்துவ உதவித்தொகை கொடுக்குறோம், கல்வி உதவித்தொகை கொடுக்குறோம், ரெண்டாவது கோயிலுக்கு திருப்பணிக்கு நிறைய கொடுக்குறோம், ஒரு பாலம் கட்டுறாங்க, ஒரு ரோடு போடுறாங்க, ஒரு பத்தில் அது அது எல்லாத்துக்குமே நாங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோங்க.
இங்கே பொறுத்த வரைக்கும் இந்த சாயக்கழிவுகள் பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கான தீர்வு அப்படின்றத நீங்கள் ஏதாவது முன் வச்சிருக்கிறீங்களா இந்த பகுதியில்?
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்து தலைவர் கலைஞர் வந்து மத்திய அரசோட நாங்கள் அமைச்சரவையில் இருந்தப்போ ரெண்டையும் கலந்து மத்திய அரசு தமிழக அரசு ரெண்டும் சேர்ந்து சாயக்கழிவு வந்து கடலில் கலக்கிற திட்டம் ஒன்று கொண்டுட்டு வரலான்னு சட்டமன்றத்தில் முடிவு பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம், திமுகனுடைய ஆட்சி மாற்றம் மாதிரி அதிமுக வந்தாங்க. மேலேயும் ரெண்டு வருஷத்தில் மறுபடியும் ஆட்சி மாற்றம் மாதிரி மோடி வந்தார். அவங்க ரெண்டு பேரும் இணக்கமாக இருந்தாங்க. அவங்க வந்து ரெண்டு பேருமே எடப்பாடியும் சரி மோடி அவர்களும் சரி இந்த திட்டத்தை கைவிட்டுட்டாங்க. இந்த பத்தாண்டு பன்ன பன்னெண்டு வருஷமாக வந்து இந்த பிரச்சனையினாலேயே வந்து பொல்யூஷன் அதிகமாகிடுச்சுங்க. சுற்றுச்சூழல் மாசு அதிகமாக ஏற்பட்டுருச்சு. அவங்க அப்போ பண்ணியிருந்தாங்கன்னா ஈஸியாக இருந்தது, செலவு கம்மியாக இருந்திருக்கு. இப்போ மறுபடியும் திருப்பி பண்ணுறப்போ அதனுடைய செலவு தொகையும் அதிகமாக. இந்தியா கூட்டணி வந்தோடனே அது கண்டிப்பாக வந்து அண்ணன் தளபதி அவங்க கையில் எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. உறுதியாக எடுப்பாங்கன்னு நம்புகிறேன்.
இந்த பத்தாண்டுகளில் கேன்சர் பேஷண்ட்ஸ் அதிகமாக இருக்கிற இடம் வந்து ஈரோடு அப்படின்றது கவர்மெண்ட் டேட்டாவே இருக்குது. இப்போ அண்ணாமலை சொல்கிறார், நாங்கள் வந்தால் வந்து ஒரு கேன்சர் இன்ஸ்டியூட், அதாவது அந்த ஒரு மருத்துவமனை இங்கே வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாரு.
அவரை தமாஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லுங்கள். அவர் முதல் எய்ம்ஸே பத்து வருஷம் ஆச்சு, அடிக்கல் நாட்டி விழா எத்தனை வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு. போய் மோடி வந்து அடிக்கல் நாட்டினார், Edapadi Palanisamy அவர்கள் போய் கைதட்டினார். அடிக்கல் நாட்டு விழாவுக்கு போயிருந்தார் இல்லைங்க Edapadi Palanisamy. அவர் கேட்டிருக்கணுமில்ல, எதிர்ப்பு தெரிவிக்கிறவர் ஏன் மோ இது பண்ணலின்னு சொல்லி கேட்டிருக்கணும். அண்ணாமலை அந்த ஒரு செங்கலையே எங்கள் அண்ணன் அண்ணன் தள உதயான எடுத்துகிட்டு வந்துட்டார். அந்த சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. அவர் எங்கேங்க போய் இந்திய அவர் இல்லைன்னா கொண்டாந்துருக்கணுங்க. அஞ்சு வருஷமாக அவியாட்சி தான் இருக்குது. இப்போது ஒன்றும் இல்லைங்க, எங்களுடைய நிறைய எம்பி ஓட்டம் வந்து சென்ட்ரலில் நிதி வாங்கி கொடுக்குறாங்க. கேன்சருக்கு வந்து லெட்டர் கொடுத்து நிதி வாங்கி அவங்க ஹாஸ்பிட்டல் செலவுக்கு நிறைய எங்கள் எம்பி பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு அவங்க ஏன் இன்னும் அஞ்சு வருஷமாக கொண்டாடாமல் இருக்கிறாங்க, கொண்டாந்துருக்கலாமே. இனிமேல் நாங்கள் அறிவித்த திட்டத்தை வந்து அவங்க நாங்கள் கொண்டாடுவோம்னு சொல்லி அவங்க எப்பவுமே அப்படி தான். அவங்களுக்கு சுய புத்தியே கிடையாது. திமுக ஒரு திட்டத்தை கையில் இப்போ நாங்கள் வந்து தேர்தல் அறிக்கையிலேயே சொல்லிட்டோம், அகில இந்திய அளவில் ஒரு கேன்சர் இன்ஸ்டியூட் ஆராய்ச்சி மையம் ஈரோட்டில் வேணும்னு சொல்லி கேட்டோம். தேர்தல் அறிக்கையில் கொடுத்தாச்சு, நான் தான் கொடுத்தேன். அதை வந்து அண்ணன் தளபதி அவர்கள் அக்கா கனிமொழி அக்காட்ட சொல்லி அதை வந்து சேர்த்திட்டாங்க. அப்படி ஒரு இது இருக்கிறப்போ இவர் நான் தான் கொண்டாந்து சொல்லி இந்த பத்து வருஷமாக என்ன இருந்தாருங்க, அழகாக கொண்டாந்துருக்கலாமே.
இல்லை, அதுக்கான காரணம் என்ன சார்? இந்த கேன்சர் பேஷண்ட்ஸ் ரொம்ப அதிகரிக்கிறதுக்கான காரணம்?
என்ன எதுக்கான என்னங்க, பத்தாண்டு காலமாக மாசு அதிகமாக வந்து படிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பத்தில் நான் போட்ட ஸ்கீம் அண்ணன் முத்தமிழறிஞர் கலைஞர் கொண்டுகிட்டு வந்த திட்டத்தை நிறைவேற்றியிருந்தாங்கன்னா ஆட்சி மாற்றம் பண்ணதுக்கப்புறம் இல்லை அது நல்ல திட்டம் தானே கொஞ்சம் மாடிஃபை கூட பண்ணியிருக்கலாம். அவங்க சௌகரியத்துக்கு மாடிஃபை பண்ணி அதை நிறைவேற்றிருக்கலாம். நிறைவேற்றாம விட்டாங்க. அப்படியே நாளுக்கு நாள் ஒரு நோய் கொடிய நோய் வருதுன்னா இப்படி உடனே ஒரே நாள்லேயே வந்துடுதுங்க. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே வந்துருச்சு. இதுதான் காரணம். இதுக்கு வந்து கேன்சர் அதிகமானதுக்கு மு முழுக்க முழுக்க அதிமுக அரசனுடைய என்ன சொல்கிறதுங்க, ஒரு மோசமான ஆட்சி போக்கு தான். மக்கள் வந்து இன்றைக்கி நோய்வாய்ப்பட்டு முடங்குற சூழ்நிலைக்கு போனது காரணம் அதிமுக அரசு தான், அது எடப்பாடி அரசு தான்.
இல்லை, விவசாயிகளுக்கு ரொம்ப ஆதரவாக இருந்தவர் Edapadi Palanisamy. இப்போ வேளாண் மண்டலம் அவர் இருக்கும்போது தான் வந்து அது கொண்டு வரப்பட்டது அப்படின்லாம் சொல், அதுதானே உண்மை. ஆ
சரி, என்ன எந்த வகையில் வந்து அவர் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவாக இருந்தார்? திமுக வந்துங்க முதல் முதல் திமுக கொண்டாந்த திட்டம் இலவச மின்சாரம். ரெண்டாவதாக பல திட்டங்கள் கொண்டாந்தாங்க. இப்போ விவசாயிகளுக்கான தனி பட்ஜெட் போட்டு இன்றைக்கி தனி கவனம் எடுத்து பண்ணுறோம். இப்போ ஆதார விலை நிர்ணயம் பண்ணி நெல்லுக்கு ஆதார விலை நிர்ணயம் பண்ணி பண்ணுறோம். அவங்க என்ன பண்ணுனாங்க ஒரு விஷயம் சொல்லுங்கள். விவசாயிகளுக்கு இதை பண்ணுனாங்க, பேர் சொல்கிற மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்கன்னு ஒன்று சொல்ல சொல்லுங்கள். அதெல்லாம் போலிங்க. சும்மா வந்து பச்சை துண்டை ஒரு மலையை கட்டிக்கிட்டு ஒரு டிராக்டர் எடுத்து ஓட்டணும்னா ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்தோம்னா சரியாக வராது. அந்த அதாவதுங்க அனைத்து மாவட்டங்களையும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களையும் டெல்டா மாவட்டத்தில் ம நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பிறந்திருந்தாலும் அனைத்து மாவட்ட விவசாயிகளையும் சரிசமமாக பார்க்குறாரு. அவர் தனிப்பட்ட முறையில் பார்க்கல. இவர் என்ன பண்ணுறாரு, எடப்பாடி அவர் என்ன பண்ணுறாரு, எடப்பாடியிலே கொந்துக்கிறார். இந்த சேலத்தையுமே இந்த ஈரோட்டையுமே இந்த கோ மேற்கு மண்டலத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இதில் ஏதோ கொஞ்சம் அப்படியே அரசியல் பண்ணிக்கிட்டு இதுலேயும் ஒன்றும் வளர்ச்சிக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. நான் உதாரணத்துக்கு குமராபாளையம் போயிருந்தேங்க. எடப்பாடியார் பார்த்துட்டு தான் அந்த குமராபாளையத்து ரோட்டுக்குள்ளே ஒரு கிராமத்தில் போய் பாட்டு வர சொல்லுங்க. இளையாம்பாளையம்னு ஒரு ரோடு, அவர் எடப்பாடியார் போய் அங்கே பாட்டு வர சொல்லுங்க. முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சம்மா அந்த ரோடு போட்டு. பக்கத்துலேயே இருக்கிற அவர் அவர் குடியிருக்கிறதுக்கு அதுக்கு பாஞ்சு கிலோமீட்டர் தான். முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சம்மா அந்த ரோடு போட்டு போய் பாட்டு வர சொல்லுங்கள். அவர் எடப்பாடியார் போய் பாட்டு வர சொல்லுங்க.
வருஷம்னா அப்போ அதில் யா யார் செஞ்சிருக்கணுன்றீங்க? அதை
ரோடே போடலைங்க. பத்து வருஷம் இவங்க அந்த தொகுதி பிரிக்கப்பட்டு இருபத்தி மூணு வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தில் பிரிக்கப்பட்டது குமராபாளையம் சட்டமன்ற தொகுதி. அதனுடைய அதிலிருந்து அதில் நிரந்தர இது வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருக்கிறது வந்து தங்கமணி அவர்கள். அந்த அதை கூட பண்ணாமல் இருக்கிறாங்களே, அதாவது ரொம்ப ரிமோட் ஏரியா மாதிரி இருக்குதுங்க அது குமராபாளையம்.
குமாரபாளையத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. மீதி சட்டமன்ற தொகுதிகளில் உங்கள் வேட்பாளர்கள் தான் வெற்றி பெற்றாங்க சட்டமன்ற தேர்தலில். ஆனாலும் வாக்கு சதவீதம் அப்படின்றது நாடாளுமன்ற தேர்தலை விட கொஞ்சம் குறைவாக தானே இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
எப்படி நாடாளுமன்றத்தோட குறைவாக இருக்குதுன்னா வெற்றி வாக்கு சதவீதம் கண்டிப்பாக பெரிய வித்தியாசத்தில் வருவோம்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி உள்ளாட்சியில் வந்து எல்லா ஊராட்சி, உள்ளாட்சியில் நகராட்சி, மாநகராட்சி அத்தனையும் நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம். இனிமேல் எங்களுக்கு வந்து மேற்கு மண்டலம்ங்கிறது திமுகவின் கோட்டை தான். அது முதல்ல ஆரம்ப காலத்தில் திமுகவின் கோட்டையாக தான் இருந்தது. இடையில வந்து ஒரு சின்ன சர்க்கிள் அதை இப்போ சரி பண்ணியாச்சு. இப்போது முழுக்க முழுக்க அதில் வந்து எங்களுக்கு வந்து மேருமுகம் தான். அது வந்து எங்களுடைய கோட்டை தான். அது பாருங்களேன், இந்த தேர்தல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
மோடி மோடியோட திட்டங்கள் எல்லா கிராமம் வரை சென்றடைஞ்சிருக்கு அப்படின்றத பாஜக ஒரு பிரச்சாரமாக முன்வைக்கிறாங்க.
என்ன திட்டங்க? எனக்கு ஒன்றுமே
இல்லை, விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறது.
ஏனுங்க, ஒரு அம்மா இன்னைக்கு கேட்டாங்க, பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஏனுங்க எனக்கு பணம் இல்லை கேட்டு சொல்லுங்கன்னாரு. அவர் அவர் கூட அறிவித்த பதினஞ்சு லட்சம் ரூபா அந்த அம்மாவே சொல்லுது. மோடி எனக்கே சங்கடமாக இருக்குது, ஒரு பாரத பிரதமரை அப்படி சொல்கிறாங்க. மக்கள்கிட்ட வந்து அவ்வளோ ஒரு அவப்பெயர் அவர் வாங்கிட்டாருன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எதுவுமே செஞ்ச மாதிரி தெரியல.
இப்போ வந்து நீங்கள் நீங்கள் வெற்றி பெற்றாலுமே கூட மத்தியில் ஒரு ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்னு நம்புறீங்களா?
கண்டிப்பாங்க நானூறு தொகுதி வந்து உறுதியாக இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்க போகுதுங்க. நானூறு டு நானூற்றி இருபத்தஞ்சி தொகுதி, அவங்க வந்து நூறு டு நூற்றி இருபத்தஞ்சி தொகுதி பிஜேபி. அதுக்கு மேலே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் இதை நான் ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, இல்லைன்னா இருபத்தி ஆறு கூட்டணி வந்து அங்கே அதாவது ஒரு மோசமான சூழ்நிலை இருந்ததுன்னா அவங்கெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து வரமாட்டாங்க. இது சைக்காலஜிக்கல், நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் மிகப்பெரிய வெற்றி எல்லாருமே ஜெயிக்க போகிறோம். காங்கிரஸ் அதிகப்படியான இடங்கள்ல இந்த தடவை ஜெயிக்க போகிறோம்.
இப்போ நீங்கள் பொருளாதாரம் படித்தவர், பொருளாதார அடிப்படையில் இப்போ ஜிஎஸ்டி அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. தொழில் நிறுவனங்கள் அதனால் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அதில் வந்து மாற்றம் கொண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
உறுதியாக மாற்றம் பண்ணுறாங்க. ஜிஎஸ்டி வந்து முழுசாக வந்து ஒரு உள்ளுக்குள்ளே என்னென்ன சிரமங்கள் இருக்குது, இப்போ அரிசிக்கெல்லாம் டேக்ஸ் போட்டிருக்காங்க, இதையெல்லாம் உறுதியாக மாற்றம் பண்ண போகிறாங்க. மாற்றம் பண்ணி நம்ம கட்டுற ஜிஎஸ்டி, தமிழ்நாடு கவர்மெண்ட் கட்டுற ஜிஎஸ்டியை தமிழ்நாட்டுக்கே திருப்பி கொடுங்க. நீங்கள் வந்து சரி மத்திய அரசு ஊழியர்களுக்கு உண்டான சம்பளத்தொகையை எடுத்துங்க, எடுத்துகிட்டு மீதி பத்து பர்சன்ட் எடுத்துகிட்டு மீதி தொண்ணூறு பர்சன்ட் கொடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம். சிங்கப்பூராக நாங்களாம் நாமளான்னு போட்டி ஓட்டுற அளவுக்கு ஆனால் தளபதி அவங்க வளர்த்தி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. இன்றைக்கி இவ்வளோ சிரமத்துலேயுமே அந்நிய முதலீடு கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கோடி இன்றைக்கி இழுத்து கொண்டுக்கிட்டு வந்து அதனுடைய வருமானத்தை வச்சு தான் இன்றைக்கி வந்து கவர்மெண்ட்டை சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு தேவையான திட்டங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் நான் எங்களுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பு பணத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு இந்தியா பூரா செலவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது எந்த விதத்தில் நியாயம்? அதை நீங்கள் எங்களுக்கு தானே கொடுக்கணும். எங்கள் தமிழ்நாடு மக்கள் பணத்தை எங்கள் தமிழ்நாடு மக்களுக்கு கொடுங்க. எல்லாருமே வாழட்டும். Edapadi Palanisamy அவர்களும் நல்லா இருக்கட்டும் தான் சொல்கிறோம். அது எங்கள் பணத்தில், நம்ம பணத்தில் நல்லா இருக்கட்டும். என்ன
இங்கே மஞ்சள் உற்பத்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் அதுக்கான சரியான விலை கொடுத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லை, இன்றைக்கி மஞ்சள் விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட குவிண்டால் பதினெட்டாயிரம் ரூபா ஆயிடுச்சு.
ஆ
இன்றைக்கி நல்ல விலையில் இருக்குது. மஞ்சள் ஆராய்ச்சி மையம் கொண்டு வந்திருக்கிறோம் பவானி சாகரில். திமுக தான் இன்றைக்கி வந்து விவசாயிகளுக்கான பாதுகாப்பான அரசு, அது ஒன்றும் மாற்றம் இல்லை.
நன்றி சார், நன்றி.
சரி, thank you.
உங்கள் சத்யாவில் ஐபோன் பதினைந்து இப்போது வெறும் அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டுமே. இதுவரை வழங்கப்படாத குறைந்த விலையில் முந்துங்கள். இச்சலுகை ஏப்ரல் பத்து முதல் ஏப்ரல் பதினைந்து வரை. உங்கள் சத்யா.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.